இன்றைக்கி நாங்கள் பருப்பு கடையிறதுக்காக சட்டி வாங்க வந்திருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்தியூரில் இருக்குது. அந்தியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சந்தைக்கு போகிற வழியில் முன்னாடியே ரோட்டு ஓரத்தில் வச்சுருக்காங்க. இப்போ வாங்க சட்டியெல்லாம் என்ன ரேட்டுன்னு கேட்டுட்டு நம்ம வாங்கலாம்.
எங்கேங்க அதை கொடுங்க.
இது வந்து பருப்பு கடையிறதுக்கு உண்டான சட்டி. உள்ளே பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது. கொத்து சட்டின்னு சொன்னாங்க. இதில் பருப்பு கடைஞ்சோம்னா நல்லா நைஸாக கடைய முடியும். இது சாதாரண சட்டி. இங்கே எல்லா வகையான சட்டியும் இருக்குது. கருப்பு கலரில் இருக்கிற மாதிரி சட்டியும் இருக்குது, சாதாரண சட்டியும் இருக்குது. அது போக உண்டியல், அப்புறம் உப்பு ஜாடி, குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான சொப்பு சாமான், குபேர பானை, அப்புறம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறதுக்கு மாதிரி பானை வச்சுருக்காங்க. அதுலேயே டேப் வச்சு வச்சுருக்காங்க. ரெட்டை அடுப்பு, ஒத்தை அடுப்பு, இது எல்லாமே இங்கே இருக்குது.
ஏங்க இந்த ரேட்டு?
இதுவா? இது 600 ரூபா.
இந்த குபேர பானை 200 ரூபாய் வருது. நல்ல ஒரு எல்லோ கலரில் அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. 3 அடுக்கு உள்ளது. இந்த கடாய் மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து கைப்பிடி உள்ளது ஒரு ரேட்டு, கைப்பிடி இல்லாமல் இருக்கிறது ஒரு ரேட் வருது. அதுலேயும் அந்த கருப்பு கலர் ஒரு ரேட்டு, அந்த சாதாரண கலரில் இருக்கிறது ஒரு ரேட் வருது.
எது எடுத்துக்கலாம். ஆனா இது நல்லா பெருசா அகலமா இருக்குது. அது நல்லா உள்ளாக இருக்குது. சங்கடையா? இது சங்கடை எவ்வளோங்க? அது 60 ரூபா.
பாலாடை அப்படிதான் சொல்லுவாங்க.
குழந்தைங்களுக்கு பால் ஊற்றுற இந்த சங்கடை வந்து 60 ரூபாய் வருது.
இது என்ன ரேட் வருதுங்கக்கா?
இது குருவி கூடு. இந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்கல்ல, அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. குட்டி பசங்க விளையாடுறதுக்கு உண்டான குட்டி பானை இருக்குது. இது வந்து கொஞ்சம் பெருசு, அதை விட சின்னது, அதை விட சின்னது, அப்படி 3 பானை எடுத்து நம்மளுக்கு பிடிச்ச கலரில் பிடிச்ச டிசைன் பண்ணிவிட்டு நம்ம குபேர பானையாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன வயசில் எனக்கு விளையாண்ட ஞாபகம் வருது. நிலைவாசலில் தீபம் ஏற்றும் போது அணையாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மாடலில் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நம்ம திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி ஏற்றிக்கலாம்.
வெளிச்ச மாற்றி மாற்றி சாம்பிராணி வைக்கலாங்க, விளக்கு வச்சுக்கலாம், எது வேணாலும்.
இது வந்து சாம்பிராணி தானேங்க?
கப் சாம்பிராணி கூட நம்ம இதில் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கு.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க இந்த பானை?
ஆமாம், அது 450 ரூபா.
இந்த இடத்துல வந்து ஒரு 4-5 கடைங்க இருக்குது.
இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே இந்த பானை கடைங்க தாங்க இருக்குது. இந்த கடைக்கு ஆப்போசிட்லேயுமே பானை கடைங்க இருக்குது. நம்மளுக்கு எங்கே வாங்க விருப்பம் இருக்கோ நம்ம அங்கே வாங்கிக்கலாம். இப்போ இந்த சட்டி வகையெல்லாம் கூட பெரிய பெரிய கடைகள்லேயும் விற்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்கெல்லாம் பார்த்தோம்னா அவங்க என்ன ரேட் சொல்கிறாங்களோ அந்த ரேட்டுக்கு தான் நம்ம வாங்க முடியும். ஆனால் நாம் இங்கே வந்து குறைச்சி வாங்க முடியும். இப்போ சட்டி வந்து 200 ரூபாய் சொன்னாங்க, நாங்கள் 150 ரூபாய்க்கு வாங்கினோம். அதுவே கொஞ்சம் சின்ன சட்டி வந்து 100 ரூபாய்க்கு வாங்கினோம். மீன் கடாய் மாதிரி இருக்கிற சட்டி வந்து 200 ரூபாய்க்கு வாங்கினோம். ஓரளவுக்கு பெருசாகவே இருந்துச்சு. இந்த சில்வர் கைப்பிடி போட்டது ரேட் அதிகம். அதுவே மண்ணுலேயே கைப்பிடி உள்ளது அதை விட ரேட் கம்மி.
75 ரூபாயிலேருந்து 550 ரூபா வரைக்கும்.
இது எவ்வளோங்க?
இது 300 ரூபா.
இந்த குபேர பானையா?
ஆமாம், ஸ்டோன் வச்சுருக்குது, அது 100 ரூபா. வேறு பானைகள் பல ஐட்டங்கள் இருக்குது.
இந்த குபேர பானை ஸ்டோன் வச்சுருக்கிறதுனால 300 ரூபாய் வருது.
இது 200 ரூபாங்களா?
200 ரூபா. மாதிரி 150 ரூபா.
நான் சொன்ன மாதிரியே இந்த சொப்பு சாமானத்தில் இருக்கிற அந்த குட்டி குட்டி பானையை எடுத்து வச்சுருக்காங்க. 150 ரூபாய் வருதுங்களா. அதுலேயே பாருங்கள் குட்டி அடுப்பு இருக்குது, அதுலேயே ரெட்டை அடுப்பு இருக்குது, ஒத்தை அடுப்பு இருக்குது குழந்தைங்க விளையாடுறதுக்கு. இதில் டம்ளரு, பெரிய சட்டிகளை விட இந்த சின்ன சட்டியை பார்க்கும்போது தாங்க ரொம்ப ஆசையாக இருக்குது. இப்போ கூட வச்சு விளையாடலான்னு தோணுது எனக்கு.
பருப்பு சட்டி வந்து சின்னது 150 ரூபா, பெருசு வந்து 200 ரூபா சொல்கிறாங்க.
இது வந்து பிரியாணி செய்கிற பாத்திரமாமாங்க. இதில் எவ்வளோ பிரியாணி செய்கிறது நம்மளுக்கு பத்தவே பத்தாது. இதில் வந்து 3 சைஸ் இருக்குது. இதில் சிக்கன் எதனா நம்ம வறுத்துக்கலாம், அந்த மாதிரி தான் பண்ண முடியும், பிரியாணி செய்ய முடியாது.
இப்போ நாங்கள் 2 சட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். இதை எப்படி பழக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த சட்டியை நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு நாள் முழுக்க தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணியும் பருப்பு கழுவுன தண்ணியும் இதில் ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மிதமான தீயில இதை சூடுபடுத்திக்கலாம். இந்த பெரிய சட்டியில் வந்து நான் நேற்றைக்கு அரிசி கழுவுன தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன், அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. இந்த சின்ன சட்டியில் வந்து இன்றைக்கி ஊற்றி வச்சுருக்கேன்.
ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் நான் இதில் குழம்பு வைக்கிறத காமிக்கிறேன். என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.